சிவாஜி கணேசனின் அரசியல். இன்றைய தலைமுறைக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பெரிய நடிகர் என்ற பிம்பம்தான் அனைவருக்கும் தெரியும். அதையும் தாண்டி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அரசியலிலும் சாதனை படைத்துள்ளார். அவை ஒவ்வொன்றாக சிவாஜி கணேசனின் அரசியல் பங்கேற்பும் அனுபவங்களையும் பார்க்கலாம். முதலில் சிவாஜி கணேசன் பெரியாரின் குடியரசு பத்திரிகையில் வேலை செய்யும் போது அண்ணாவின் அன்பு தம்பியாக சிவாஜி கணேசன் திகழ்ந்தபோது, இல்லை இல்லை கணேசனாக திகழ்ந்தபோது அவரது சுயமரியாதை மாநாட்டில் ஒருங்கிணைந்த திராவிட கழகத்தின் பேச்சாற்றல் சிங்கமாக அண்ணாவின் தம்பியாக சிவாஜி கணேசன் செயல்பட்ட போது அண்ணா அவர்களின் கைவண்ணத்தில் அரங்கேறிய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் என்ற நாடகத்தில் வீர சிவாஜி வேடம் ஏற்று கணேசன் ஆக்ரோஷமாக கொஞ்சம் தமிழ் வசனம் பேசி நடித்த அதைக் கண்டு வியப்புற்ற தந்தை பெரியார் அவர்கள், எனக்கு நாடகம் கூத்து எல்லாம் அறவே பிடிக்காது, இருந்தும் நமது சொந்த கருத்தியல் சுயமரியாதை பகுத்தறிவு சம்பந்தமான நாடக நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளாமல் வேறு யார் கலந்து தலைமை ஏற்பார் என்று மேடையில் பேசிவிட்டு, இந்த நாடகத்தில் வீர சிவாஜிக்கே வீரம் கொடுத்த தம்பி யார் என்று அண்ணாவிடம் கேட்க, கணேசன் அப்போது சிவாஜி வேடத்தை கலைத்துக் கொண்டு இருக்கும்போது அவருக்கு அழைப்பு வந்தது. பெரியாரின் முன் வந்து நின்ற கணேசனை நீ என்ன பெரிய சிவாஜி என்று கிண்டலாக கேட்டுவிட்டு, இன்று முதல் நீதான் சிவாஜி, சிவாஜி கணேசன் என்று கூறி அனுப்பினார். அதிலிருந்து சிவாஜி கணேசன் என்ற பெயர் ஆக்கம் பெற்றுவிட்டது. அதன் பிறகு பெரியார் மற்றும் அண்ணாவை தனது அரசியல் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு பெரியாரின் திராவிடர் கழகத்தில் முதல் முறையாக தனது அரசியல் பயணத்தை சிவாஜி கணேசன் தொடங்கினார். அதன் பிறகு 5 வருட காலம் கழித்து பெரியார் மற்றும் அண்ணாவுக்கு இடையே ஏற்பட்ட மனக்கசப்பும் கருத்து வேறுபாடுகளான பெரியார் மணியம்மை இரண்டாவது திருமணம், தனி திராவிட நாடு போன்ற ஏற்க முடியாத கொள்கைகளை முன்வைத்து திகாவில் பெரியாரிடம் இருந்து அண்ணா வெளியேறி 1949ஆம் ஆண்டு தனது தலைமையில் திமுகவை ஆரம்பித்த போது அதில் அண்ணாவுடன் பெரியாரின் அண்ணன் மகனான EVK Sampath, தற்போதைய EVKS Elangovan அவர்களின் தந்தை அவரும், மதியழகன், அன்பழகன், ST Somasundaram, NV Natarajan உடன் சிவாஜி கணேசனும் ஒருவராவார். மேலும் மற்ற தலைவர்கள் திகாவில் பெரியாரிடம் இருந்து அண்ணாவுடன் திமுகவிற்கு சென்றதை விட பெரியாரால் பெயர் சூட்டப்பட்ட சிவாஜி கணேசன் அண்ணாவுடன் போவதா என்று பெரிய ஆச்சரியத்துடன் அன்றைய காங்கிரஸ் கட்சியின் முன்னணி தலைவர்களில் ஒருவரான ராஜாஜி பெரியாரிடம் கேட்டபோது, பெரியார் சொன்ன உயர்ந்த உதாரணம் என்ன தெரியுமா? என்னதான் தந்தையும் தாயும் பிள்ளைகளை கண்ணும் கருத்துமாக பெற்று வளர்த்தாலும் பெற்றோர்களுக்குள் கடும் வாக்குவாதம் சண்டை வந்துவிட்டால் பிள்ளைகளின் ஆதரவு 10 மாதம் ஈன்றெடுத்த தாய்க்கே என்றார். அதுபோல்தான் சிவாஜி கணேசன் அண்ணாவின் மீதுள்ள அபரிமிதமான பாசம்தான் தற்போது அவருடன் திமுகவில் இணைத்து விட்டது என்றார். அதன் பிறகு அண்ணாவின் தலைமையை ஏற்றுக்கொண்டு திமுகவில் சூறாவளி பிரச்சார பீரங்கியாக சிவாஜி கணேசன் அப்போது எல்லாம் கடும் நாத்திகவாதியாக திகழ்ந்தார். இப்போதெல்லாம் என்ன, திமுக மேடையில் அக்கட்சி பேச்சாளர்கள் பேசுகின்றார்கள். எல்லாம் அதிகமாக பேசிவிட்டால் மத்தியில் ஆளும் வர்க்கம் கோபித்துக் கொள்ளுமோ அல்லது எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு தலையீடாக அமைந்து விடுமோ என்ற பேச்சிலேயே சமரசம் செய்து கொண்ட வாயாலேயே சாம்பாரசம் தான் வைக்கின்றனர். அப்போது சிவாஜி கணேசன் திமுகவில் பெரும் அரசியல் ஈடுபாட்டுடன் இருந்தபோது தலைவர் அண்ணாதுரை, நீ திரையில் போய் நடிக்க வேண்டும். அதற்கு ஒரே காரணம், அப்போது தமிழ் சினிமாவில் வெறும் பழமைவாத கருத்துக்களோடு உடைய நமது கொள்கை சித்தாந்தங்களை உன் நடிப்பு திறமையால் தான் வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றார். உன் நடிப்பின் திறமையை நீ திரை போடாதே என்று பெரிய அறிவுரையை அந்த காலகட்டத்தில் சிவாஜி கணேசன் மிகவும் பாடுபட்டு அண்ணா மற்றும் பெருமாள் முதலியார் அவர்களது சிபாரிசால் பராசக்தி திரைப்படத்தில் நடித்து மாபெரும் வெற்றி கண்டார். அதைத் தொடர்ந்து திமுகவில் அண்ணா, சிவாஜி கணேசன், கருணாநிதி என்ற பெரிய அரசியல் நிலைப்பாடாக உருவானது. அப்போது திமுகவில் சிவாஜி கணேசன் அண்ணாவிற்கு அடுத்தபடியான தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தார். அதனால் சிவாஜி கணேசன் கருணாநிதி கூட்டணியும் திரையுலகில் பராசக்தி, பணம், திரும்பிப்பார், மனோகரா வரை நீடித்தது. இதனிடையே திமுகவில் அண்ணாவின் வேண்டுகோளை ஏற்று கருணாநிதி தலைமையில் கள்ளக்குடியில் இந்தி வடவர் எதிர்ப்பு போராட்டத்தில் ரயிலை மறித்து தண்டவாளத்தில் தலை வைத்து பெரும் போராட்டம் நடந்தபோதுதான் கருணாநிதி அவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டு அரியலூர் சிறையில் கருணாநிதி, கண்ணதாசன், காரைக்குடி சுப்பையா போன்றவர்கள் அனைவரும் சிறைவாசப்பட்ட போது கருணாநிதிக்கு போலீசார் லத்தி சார்ஜ் செய்த போது தலையில் பலமான அடியும் அவ்வப்போது காது கேளாமையும், அதேபோல் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் அரியலூர் சிறையில் இருந்து திருச்சி லால்குடி சிறைக்கு மாற்றப்பட்டு அங்கு போலீசார் கண்ணதாசனை தாக்கிய போது தலையில் பெரிய காயம் ஏற்பட்டது. பின்னாளில் அந்த தலைவலியை சமாளிக்கவே கண்ணதாசன் மது அருந்தினார் என்று கூறப்படுகின்றது.
அந்த நேரத்திலே கருணாநிதி கதைவசனத்தில் சிவாஜி கணேசன் இல்லற ஜோதி திரைப்படம் உருவாகி கொண்டு இருந்தது. அந்த சிறை கைதில் கருணாநிதி பாதிக்கு மேல் வசனம் எழுத முடியாமல் போகவே அதை கண்ணதாசன் எழுதினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போது மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் அவர்கள் கருணாநிதி, கண்ணதாசன் இருவரையும் இரட்டை வசனகர்த்தவாக மாற்ற எண்ணினார். ஆனால் அப்போது திமுகவில் கருணாநிதியிடம் இருந்த சில அவரது ஆதரவாளர்கள், கள்ளக்குடி போராட்டத்தில் உங்களுக்குத்தான் பெரும் பங்கு, சிவாஜி கணேசன், கண்ணதாசன் எல்லாம் பங்கு இல்லை என்று கூறினர். அதை கருத்தில் கொண்டு கருணாநிதியின் தீவிர அரசியல் நடவடிக்கைகள் திமுகவில் சிவாஜி கணேசன் மற்றும் கண்ணதாசனை வெளியேற்றுவதிலேயே இருந்தது. அப்போது இருவருமே அண்ணாவின் நட்பு வட்டாரத்தில் இருந்தனர். மேலும் கண்ணதாசனுக்கு திமுகவில் EVK Sampath, Mathiyazhagan, Anbazhagan ஆதரவு தளம் அதிகம். அதை நன்றாக பயன்படுத்திக் கொண்ட கருணாநிதி அவர்கள் சிவாஜி கணேசனை புறக்கணிக்கும் விதமாக திருப்பதி சென்று வந்த விவகாரத்தை வைத்து திமுகவில் இருந்து சிவாஜி கணேசன் ஒரு வழியாக வெளியேற்றினார். அதன் பின்பு என்ன, கண்ணதாசன் சிவாஜி கணேசன் இடையே பகை மூண்டது. திமுகவில் அப்போது கருணாநிதியின் ஆதரவாளனாகவே கண்ணதாசன் இருந்தார். வெளிப்படையாக பார்க்கும்போது கண்ணதாசன் கருணாநிதி கருத்து வேறுபாடு என்பது போல் தவறாக காட்டப்பட்டுள்ளது. மேலும் 1956இல் சிவாஜி கணேசன் திமுகவில் அண்ணாவிற்கு அடுத்த இடம் என்ற மக்களிடையே ஏற்பட்ட நிலையை சீர்குலைத்து சிவாஜி கணேசன் வெளியேற்றப்பட்ட பிறகு சிவாஜி கணேசன் 56 முதல் 61 வரை அரசியல் சாராமலேயே இருந்தார். அப்போது சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த தமிழ் திரையுலகின் பிரம்மாண்ட தயாரிப்பான வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் தமிழகத்தில் சில அரசியல் சர்ச்சைகளை சந்திக்க நேர்ந்தது. அப்போது தமிழகத்தில் காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி கெய்ரோ வரை சென்று விருது பெற்ற நடிகரான சிவாஜி கணேசனுக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்திற்கும் தமிழகத்தில் அரசியல் சோதனை ஏற்பட்டது என்பது சிவாஜி கணேசன் அப்போது காங்கிரஸ் பக்கம் தூண்டில் போடும் முயற்சி என்றே அன்றைய தமிழ் நாளிதழ்கள் குறிப்பிட்டிருந்தது. ஆனால் அதற்கு எல்லாம் அசைந்து கொடுக்காத சிவாஜி கணேசன் உடனே அரசியல் அவசியம் ஏற்பட்ட இந்த காலத்து நடிகர்கள் அரசியல்வாதிகள் போல் சம்பந்தப்பட்ட கட்சியில் இணைந்து கொள்ளாமல் 1960ஆம் ஆண்டு அப்போது திமுகவில் முதல் பிளவு என்று இன்று வரை வர்ணிக்கப்படும் EVK Sampath பிளவு ஏற்பட்டது. EVK Sampath, Kannadasan, தற்போது நெடுமாறன், ஆர் சுப்பிரமணியன், இவர்களுடன் சிவாஜி கணேசனும் இணைந்து 1961இல் தமிழ் தேசிய கட்சி என்று சம்பத் தலைமையில் கட்சியை ஆரம்பித்தனர். இக்கட்சி திமுகவையும் அண்ணாவையும் எதிர்த்து தொடங்கப்பட்ட கட்சியாகும். இக்கட்சி அப்போது நடந்த 62 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஆட்சியில் முதல்வர் காமராஜருக்கு ஆதரவாக செயல்பட்டது. அதைத் தொடர்ந்து சம்பத் தலைமையிலான தமிழ் தேசிய கட்சி 1964இல் அப்போது தமிழகம் வந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு காமராஜர் முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியோடு இணைக்கப்பட்டு அக்கட்சியின் முன்னணி தலைவர்களான EVK Sampath, Kannadasan, Sivaji Ganesan, Nedumaran, Subramanian அனைவரும் கட்சியில் இணைந்து செயல்பட்டனர். இதில் சிவாஜி கணேசன் அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் காமராஜரின் தீவிர ஆதரவாளராகவே கருதப்பட்டு வந்தார். அந்த காலகட்டத்தில் சிவாஜி கணேசன் அரசியல் களப்பணிகளை பாராட்டி காமராஜர் அவர்கள் 67 சட்டமன்ற தேர்தலில் சிவாஜி கணேசனை போட்டியிடுமாறு கூறினார். ஆனால் அதை சிவாஜி கணேசன் பெருந்தன்மையாக மறுத்துவிட்டார். அதற்கு மற்றொரு காரணமும் கூறப்படுகின்றது. அப்போது எம்ஜிஆர் மீது சுடப்பட்ட அனுதாப அலையால் காங்கிரஸ் ஓரளவு வெற்றி பெறாது என்று சிவாஜி கணேசன் அரசியல் அறிவுடன் மறுத்தார் என்றும் சிவாஜி கணேசன் ரசிகர்கள் கூறுவர். அதைத் தொடர்ந்து சிவாஜி கணேசன் காமராஜர் இந்திரா காந்தியின் தொண்டனாக மாறினார். பின்பு சில காலகட்டத்தில் காமராஜர் மற்றும் மத்தியில் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் பிரதமர் இந்திரா காந்தியின் வரம்பற்ற அரசியல் அதிகார அத்துமீறல்கள் காமராஜர் மற்றும் சில காங்கிரஸ் மூத்த தலைவர்களுக்கு அதிருப்தியும் சங்கடமும் ஏற்படுத்த தான் உருவாக்கிய பிரதமரான இந்திரா காந்தியின் அரசியல் அதிகார வரம்பு, வாரிசு அரசியல் இரண்டையும் எதிர்த்து காமராஜர் தனது தலைமையில் 69ஆம் ஆண்டு ஸ்தாபன காங்கிரஸ் கட்சியை துவங்கினார். பின்பு சிவாஜி கணேசன் சிறிதும் யோசிக்காமல் எனக்கு ஒரே தலைவர் காமராஜர் என்ற நோக்கில் அவரது ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து ஸ்தாபன காங்கிரஸில் இணைந்தார். அங்குதான் மூப்பனார் வருகை, அதிகார போட்டியெல்லாம் ஏற்பட்டது. காமராஜர் இருக்கும் வரை சிவாஜி கணேசன் எந்த விதமான பதவி ஆசையோ அதிகார அரசியல் செய்யாமல் தன் அடக்கத்தோடு இருந்தார். அந்த காலகட்டத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் காமராஜர் இணைய வேண்டும் என்று பாடுபட்டார். அது மற்ற காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு வெறுப்பைத்தான் ஏற்படுத்தியது. அந்த முயற்சி 1975இல் பிரதமர் இந்திரா காந்தி இந்தியா முழுவதும் எமர்ஜென்சி நிலைமையை பிரகடனம் செய்ததாலேயே காமராஜர் இந்திரா காந்தி இணைவு செயல்படுத்த முடியாமல் போனது. அந்த காலகட்டத்தில் கூட காமராஜர் எமர்ஜென்சி நிலையை சிறிதும் சமரசம் இல்லாமல் எதிர்த்து கொண்டே உயிர் விட்டார்.
மேலும் சிவாஜி கணேசன் காமராஜரின் தொண்டனாக இருந்து கொண்டு அவர் வழியிலேயே இந்திரா காந்தியை எதிர்ப்பார் என்று எதிர்பார்த்தபோது திடீரென்று இந்திரா காந்தியின் தலைமையிலான இந்திரா காங்கிரஸில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதுதான் சிவாஜி கணேசன் ஆதரவாளர்களிடையே பெரும் பின்னடைவாக கருதப்பட்டது. அதன் பிறகு இந்திரா காந்தி எமர்ஜென்சி நிலையை இந்தியா முழுவதும் தளர்த்திக் கொண்ட பிறகு 77ஆம் ஆண்டு காமராஜரின் மறைவிற்கு பிறகு அவரது ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காந்தியின் இந்திரா காங்கிரஸ் இணைந்து மீண்டும் ஒருங்கிணைந்த காங்கிரஸாக மாற்றிய பெருமைக்குரிய தலைவர்களில் சிவாஜி கணேசனுக்கும் பெரிய பங்கு உண்டு. அந்த காலகட்டத்தில் பிரதமர் இந்திரா காந்தி எமர்ஜென்சியின் எதிர்ப்பால் அவரே தனது அமேதி தொகுதியில் தோல்வியுற்று சுதந்திர இந்திய வரலாற்றில் முதன்முறையாக காங்கிரஸ் கட்சி தோற்று இந்தியாவில் காங்கிரஸ் அல்லாத அரசாக ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர்களில் ஒருவரான மொரார்ஜி தேசாய் பிரதமராக பொறுப்பேற்றார். அப்போது காங்கிரஸ் தோற்றபோதும் தமிழகத்தில் 1977 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வலுவாக வெற்றி பெற்றது. அந்த வெற்றிக்கு சிவாஜி கணேசன் தலைமையிலான பிரச்சாரம் தான் என்று யாராலும் மறுக்க முடியாத நிலையில் அதை பாராட்டி அன்றைய காங்கிரஸ் கட்சியின் தலைவி இந்திரா காந்தி சிவாஜி கணேசனை தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக மாற்ற எண்ணினார். ஆனால் மாநில தலைவரின் பதவியை ஏற்க சிவாஜி கணேசன் பெருந்தன்மையாக மறுத்தார். ஒருவேளை அப்போது சிவாஜி கணேசன் தமிழக மாநில காங்கிரஸ் தலைவர் பதவியை மறுக்காமல் ஏற்றிருந்தால் 77 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தனித்து நின்றபோது முதல்வர் வேட்பாளராக சிவாஜி கணேசன் நிறுத்தப்பட்டு இருந்தால் அந்த தேர்தலில் காங்கிரஸ் அதிகமான இடங்களை கைப்பற்றி இருக்கும் என்றும், தேர்தலுக்கு பின் அதிமுகவில் பெரும்பான்மை அரசு இல்லாமல் போயிருந்தால் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அரசாக அமைந்திருக்கும் என்றும் சில அரசியல் விமர்சகர்களால் இன்று வரை கூறப்படுகின்றது. அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி தோல்வியின் காலத்தில் இருந்து மீண்டு மீண்டும் இந்திரா காந்தி மூன்றாவது முறையாக பிரதமரானார். அப்போது நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பிரச்சாரம் செய்தார். சிவாஜி கணேசன் அந்த தேர்தல் பிரச்சார மேடையில், நான் பிறந்த வீடான திமுகவும் புகுந்த வீடான காங்கிரசும் ஒன்றிணைந்து காண்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி என்று நான் தழுதழுத்து பேசினார். ஆனால் அந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் மட்டுமே வெற்றி பெற்றது. 1983ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் காங்கிரஸ் கட்சியின் களப்பணியை மெச்சி பிரதமர் இந்திரா காந்தி அக்காலகட்டத்தில் ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை வழங்கினார். அதைத் தொடர்ந்து 1984ஆம் ஆண்டு பிரதமர் இந்திரா காந்தி பஞ்சாப் தனிநாடு கொள்கைக்கு எதிராக செயல்பட்டதால், காலிஸ்தான் சீக்கியர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை இந்திரா காந்தி அவர்கள் எடுத்ததால் தனது சீக்கிய மெய்க்காப்பாளர் ஒருவரால் படுகொலை செய்யப்பட்டார்.
அதனுடன் அன்றைய தமிழக முதல்வர் உடல்நலக் குறைவால் அமெரிக்காவின் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதனால் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி கலைக்கப்பட்டு 86 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் நடத்தப்பட்டது. தமிழகத்தில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணியில் சிவாஜி கணேசன் மூப்பனாரை கொஞ்சம் எதிர்த்து அதிகார அரசியல் செய்து தனது ஆதரவாளர்களுக்கு அதிகமான சீட் வாங்கியிருந்தால் அன்று காங்கிரஸ் கட்சியில் நிலையான தலைவராக சிவாஜி கணேசன் மாறியிருப்பார் என்றும் கூறப்படுவதுண்டு. இதை ஒருமுறை சிவாஜி கணேசனிடம் கேட்டபோது, அன்னையோ மரணப்படுக்கையில், தமிழக முதல்வரோ உடல்நலக் குறைவில், இதில் எங்கே துக்க வீட்டில் பாயாசம் கேட்பது என்று நாகரிகமாக அதற்கு பதிலடி கொடுத்தார். அப்போது அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் டெல்லி தலைமையில் பிரதமர் ராஜீவ்காந்தி இருந்தபோது சிவாஜி கணேசன் புகழ் தமிழகத்தில் மறைக்கப்பட்டு மூப்பனாரின் பெயரை ஓங்கி ஒலித்தது. அந்த காலகட்டத்தில் தமிழக முதல்வர் இறக்கும் 2 வாரங்களுக்கு முன்பு சிவாஜி கணேசனை தமிழ்நாடு மருத்துவ கலந்தாய்வு தலைவர், அதாவது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சில் தலைவர் பதவிக்கு தலைவராக்க வேண்டும் என்றார். அதைவிட அப்போது மத்திய காங்கிரசுடன் கூட்டணியில் இருந்த அதிமுக சார்பில் சிவாஜி கணேசனின் நடிப்பு திறமைக்கு பாரத ரத்னா விருது பரிந்துரைக்கும் அளவிற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதற்குள் எதிர்பாராத விதமாக மரணத்தை எம்ஜிஆர் தழுவிவிட சிவாஜி கணேசன் எந்தவித நன்றி பிரதிபலன் பாராமல் ஒரு வாரம் சிவாஜி கணேசன் தன்னை மறந்த துக்கத்தில் தலை சுற்றி கிடந்தார். அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் ஆட்சியை விட்டு சென்ற ஜானகி ராமச்சந்திரன் ஆளுவதற்கு காங்கிரஸ் ஆதரவை விலக்கிக் கொண்டதால் ஆட்சி கவிழ்ந்தபோது சிவாஜி கணேசனின் பேராதரவு 1000 எதிர்ப்புகள் இருந்தாலும் வி.என். ஜானகியை முதல்வராக்குவதிலேயே இருந்தது. இதற்காக சிவாஜி கணேசன் சில காலங்களாக தன்னை மதிக்காத காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி ஜானகி தலைமையிலான ஆட்சியை கலைத்தது ஜனநாயக துரோகம் என்று கூறிவிட்டு காங்கிரஸில் இருந்து வெளியேறினார். சிவாஜி கணேசன் தலைமையில் தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற கட்சியை ஆரம்பித்து தேர்தல் களத்தில் ஜ அதிமுக அணியுடன் கூட்டணி அமைத்தார். அந்த காலகட்டத்தில் சிவாஜி கணேசனை திமுக கருணாநிதி பக்கம் இழுப்பதற்கு பலமான முயற்சிகள் நடந்தது. ஆனால் அதில் தோற்றது திமுக. அந்த 89 சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் சிவாஜி கணேசன் வழக்கம் போல பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டார். தமிழகத்தில் தேர்தல் களமானது ஜே அதிமுக, திமுக, காங்கிரஸ், மூப்பனார் ஆகியோர்களின் கடந்த அரசியல் கால தவறுகளை கூறி சிவாஜி கணேசன் பிரச்சார மேடையில் சமரசம் இல்லாமல் எதிர்ப்பு நிலை பிரச்சாரம் செய்து ஆரம்பித்தார். அப்போதுதான் கருணாநிதி அவர்கள் இந்திரா காந்தியிடம் எப்படி சர்க்காரிய கமிஷனை வாபஸ் பெற்றார் என்பதை சிவாஜி கணேசன் திருப்பூர் பிரச்சாரத்தில் வெகு நகைச்சுவையாக கூறினார். அந்த சிவாஜி கணேசன் பிரச்சார பேச்சிற்கு எதிரணியினரை பதில் சொல்ல முடியாத அளவிற்கு பேச்சானது திமுகவினரையும் கருணாநிதி அவர்களையும் பெரிதாக சிந்திக்க வைத்தது.
அந்த தேர்தல் களத்தில் சிவாஜி கணேசனிடம் விமர்சகர் தாங்கள் திமுகவில் கருணாநிதியுடன் சேர அழைப்பு வந்ததை கேட்டபோது சிவாஜி கணேசன் மனம் திறந்து, திமுகவில் யார் தலைவராக இருந்தாலும் போய்விடுவேன், ஆனால் எனது அரசியல் வளர்ச்சியை திமுகவில் யார் முடக்கினார்களோ அவர்களின் தலைமையை ஏற்று நான் எவ்வாறு போவேன் என்று கூறினார். அதாவது திமுகவிலிருந்து சிவாஜி கணேசன் வெளியேற்றப்பட்டதற்கு யார் காரணம் என்று அரசியல் நாகரிகத்துடனேயே பதிலளித்தார். பின்பு அந்த சட்டமன்ற தேர்தலில் சிவாஜி கணேசன் ஜெயித்து விடக்கூடாது என்றே சிலர் வேலை பார்த்து தோற்கடித்தனர் என்பதே அரசியல் கள நிலவரம் கூறும் உண்மையாகும். அதைத் தொடர்ந்து அந்த தேர்தல் தோல்வியை இது எனக்கு கிடைத்த தோல்வி இல்லை, ஜானகிக்கு கிடைத்த தோல்வி என்று மனமுடைந்து பதிலளித்தார். பிறகு சிவாஜி கணேசன் தனது கட்சியை கலைத்துவிட்டு அரசியலிருந்து விலகப் போவதாக முடிவெடுத்த போது அவரது காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் நண்பரும் அன்றைய இந்திய பிரதமரான VP Singh அவர்களின் வேண்டுகோளை ஏற்று அவரது ஜனதாதளம் கட்சியின் தமிழக தலைவராக நியமித்தார். அதையும் அரை மனதோடு சிவாஜி கணேசன் ஏற்றுக்கொண்ட போதிலும் அந்த ஜனதாதளம் அரசியல் கட்சியிலும் போட்டிக்கு தமிழகத்தில் அப்போது இருந்த தமிழருவி மணியன், ஈரா செழியன், பழ கருப்பையா போன்றவர்களின் எதிர்ப்பை சிவாஜி கணேசன் கட்சிக்குள்ளேயே சந்தித்தார். அப்போது திமுக ஆட்சி தமிழகத்தில் கலைக்கப்பட்டு 1991 நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக ஜனதாதளம் கூட்டணி சிவாஜி கணேசனுக்கு ஒரே மேடையில் தனது அரசியல் முதல் எதிரியான கருணாநிதியுடன் எப்படி கைகோர்ப்பது என்று அதற்கு உறுதுணையாக தன் மனதில் நாட்டில் நலன் கருதி VP சிங்கின் வழியில் அவர் எப்படி சகிப்பு தன்மையோடு இரு துருவம் ஒன்றிணையாத வலதுசாரி பாஜகவையும் இடதுசாரி இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் கூட்டணியில் வைத்துக் கொண்டு ஆட்சிகள் சமாளித்து தனது கொள்கைக்காக ஆட்சியை இழந்தாரோ அவர் வழியே நடந்து கருணாநிதியுடன் வேறு வழியில்லாமல் தேர்தல் மேடையில் தோன்றினார். அதனால் அதுதான் இன்று வரை சிவாஜி கணேசன் அரசியலின் பெரும் அடிசறுக்கல் என்று விமர்சிக்கின்றனர். அன்றைய தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான ராஜீவ்காந்தி மரணம் அடைந்தது. திமுக ஜனதாதளம் கூட்டணி முழுமையாக தோற்றது. திமுகவில் கருணாநிதி மற்றும் செல்வராஜ் வெற்றி பெற்றனர். அதேபோல் சிவாஜி கணேசன் தலைமை ஏற்றிருந்த ஜனதாதளம் கட்சியில் குமாரதாஸ் என்பவர் மட்டுமே வெற்றி பெற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு ராஜீவ்காந்தியின் மரணத்திற்கு திமுகவும் கருணாநிதியும் காரணம் என்று கூறி திமுக கூட்டணி கட்சி தலைவர்களான VP Singh வரை ராஜீவ்காந்தியின் மரணம் பாதிப்பை ஏற்படுத்தியது. VP Singh அரசியலில் இருந்து ஓய்வு பெற்ற காலத்திலேயே சிவாஜி கணேசன் அவ்வழியை ஏற்று அரசியலில் இருந்து விலகினார்.